உங்கள் Tsr பேசுகிறேன். குக்கிங் நிறைய வீடியோ இனிமேல் வரும். mutton தலைக்கறி சுட்டை, சுட்டைன்னா அது பாருங்க, இது பேர் தான் சுட்டை. சுட்டை சுடணும், கறியை வந்து நல்லா சுட்ட தலைக்கறி வருங்க, சுடணும் அப்படியே. அது சுட்ட டேஸ்ட் இருக்குதுங்களா, அது அப்படியே வரும். சுட்ட தலைக்கறி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பாதி வந்து குக்கரில் போட்டேன். இது அடுத்த ஃப்ரைக்கு உங்களுக்கு கறியை காமிக்கிறதுக்காக. இப்போ அது கிண்டுப்பா, இங்கே கிண்டு. சுட்ட தலைக்கறி, தக்காளி, வெங்காயம், அப்புறம் பூண்டு, அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, மிளகாத்தூள். இதில் தலைக்கறிக்கும் போது கொழுப்பு அதிகமாக இருக்கும். கொழுப்பை வந்து நம்ம கரைக்கிறதுக்கு மறுபடி கொழுப்பு மாத்திரை சாப்பிட வேண்டாம். கொஞ்சம் கொள்ளு சாப்பிட்டா ஒன்றும் ஆகிட மாட்டோம். கொஞ்சம் கொள்ளு போட்டால் கறி இறுகி வேகும். கொஞ்சம் 4 சீட்டி வைக்கிற இடத்துல ஒரு 5 சீட்டிக்கு பதிலாக ஒரு 7 சீட்டி வச்சுக்கலாம். ஏன்னா இதை கொள்ளு இதை கிண்டுப்பா, கொள்ளு கலந்துருக்கு பாருங்க, பாருங்க தெரியுதா? அப்படியே காட்டுப்பா, கரண்டியில் காட்டு. கொள்ளு பவுடராக போட்டுட்டேன். ஏன்னா நல்லா கொள்ளு கறி, மிளகாத்தூள் ஒரு பண்ணி போடுப்பா, மிளகாத்தூள், பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு குக்கரில் ஒரு 10 சீட்டி வெந்துச்சுன்னா இதுதான். இது பாருங்க, விடணும், எல்லாம் டைலூட் பண்ணணும். இது மட்டனில் போட்டேன் கொள்ளு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு சாப்பிட. குழம்பெல்லாம் இல்லை, டைஜஷன் நல்லா இருந்துச்சு, மோஷன் க்ளீனாக இருந்துச்சு, எல்லாமே இந்த பாடி இந்த டைஜஷன் சிஸ்டமே கரெக்டாக இயங்குனுச்சு இந்த கொள்ளு போட்டதுக்கு அப்புறம். அதனால தான் நான் சமைக்கிறத போடுறேன், சாப்பிட்றது தனி வீடியோவாக போடுறேன். இப்போ சமைக்கிறது மட்டும் போடுறேன். இப்போ இதை ஊற்ற பிரெயின் இருக்குது, அதை முன்னாடியே போட்டுறாதீங்க. பிரெயின் வந்து ஒரு இறக்கும்போது அப்படியே போடுங்க. ஏன்னா பிரெயின் போட்டால் தான் குழம்பு அந்த ருசி வரும். ஸோ பச்சை மிளகா போடுப்பா. ஸோ இதை வந்து சமைக்க போகிறேன். அது இன்க்ரீடியன்ட்லாம் இருக்குது, எடுத்து வச்சாச்சு. அசம்பிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் எது எதெல்லாம் போட போகிறேன்னு காமிக்கிறேன். மல்லி, மிளகாய், குண்டு மிளகாய், மிளகு, பட்டை, சோம்பு, ஜீரகம், உப்பு, கசகசா, கொஞ்சம் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, இதெல்லாம் போட்டோம்னா இந்த மட்டனுக்கு ருசி கொடுக்கும். இது மசாலா பின்னாடி தான் அரைக்க போகிறேன். இப்போ அதை வந்து கிண்டுறேன் பாரு, நல்லா கிண்டுப்பா, நல்லா வதக்கணும். இந்த கறி வந்து இது வறுவலுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்குள்ள உள்ள கறி வறுவலுக்கு. இது வந்து வதக்கிறது பாருங்க, நல்லா வதங்குது பாரு. இதுலேயே பாதி வெந்துடணும் கறி, வதக்கணும். வதக்கும் போது அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும், பச்சை வாடை. பச்சை மிளகா முதல் கொதி, அடுத்து மசாலாவோட ரெண்டாவது கொதி. ரெண்டே வேலை தான். முதல்ல இதெல்லாம் போட்டு கறியை வந்து ருசிப்படுத்திடணும். இந்த mutton தலைக்கறி வந்து ஃபேட்டு நல்லா நோஞ்சு போனவங்க, உடம்புல சத்து இல்லை, இந்த சூம்பி இருப்பாங்க பாவம் சோமாலியா மாதிரி, அவங்களுக்கெல்லாம் தலைக்கறி mutton தான் விலை கூட, தலைக்கறி வந்து விலை கம்மி தான். மட்டனை கம்பேர் பண்ணும்போது தலைக்கறி கம்மி. ஸோ இந்த தலைக்கறியை நீங்கள் என்ன பண்ணணும், குழந்தைகளுக்கு சமைச்சு கொடுக்கலாம். ஒரு 10 வயசுலேருந்து 20 வயசு 22 வயசு பையன்களுக்கு கொடுத்தா நல்லா ஃபேட்டு வரும். இந்த மாதிரி கொடுக்கறது எனக்கு பிடிக்கும். ஏன்னா 40லேருந்து 60 வரலையும் நமக்கு ஃபேட்டு ரெடியூஸ் பண்ணணும். இருந்தாலும் வாய் கேட்காது. தலைக்கறி சுட்ட தலைக்கறி சாப்பிட்டா தான் கொஞ்சம் ருசியாக இருக்கும். இந்த தலைக்கறியில் யார் ஃபேமஸ்னால் எங்கள் அத்தை அப்பாவோட சிஸ்டர் நாகரத்தினம், அவர் வீட்டுக்காரர் மிஸ்டர் சின்னதுரை ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவர் அந்த தலையை சுட்டாருன்னா லட்டு மாதிரி சுடுவார். அந்த தலைக்கறி குழம்புல அந்த சோம்பு மசாலாலாம் போட்டு அப்படியே மின்னும் தலைக்கறினா அவர் தான். சின்னதுரை அண்டு நாகரத்னம் ஃபேமிலி தான். உங்கள் பையன் பேர் கூட விஷ்ணு. அந்த ஃபேமிலி பாம்பேயில் இருக்காங்க. தலைக்கறி வாடகை வந்து 8 வீட்டுக்கு மணக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த டிஷ்ஷு, தலைக்கறி டிஷ்ஷு. ஹெல்த்தியாக சோம்பு, சீரகம், பட்டை இதெல்லாம் போட்டு அந்த மசாலாவை அரைச்சி அவ்வளோ அருமையாக டிஷ் வைப்பாங்க. நான் வந்து அதை சாப்பிட்ருக்கேன், நிறைய நாள் சாப்பிட்ருக்கேன். தலைக்கறி குழம்புக்காகவே ஓடிருக்கேன் அவங்க வீட்டுக்கு நிறைய டைம். ஸோ இப்போ அதே தலைக்கறி என்னுடைய ஸ்டைலில் வித்து கொள்ளு போட்டு செய்கிறேன் குழம்பு பாருங்கள். மோஸ்ட்லி இந்த கிரேவி வந்து செமி கிரேவியாக வைப்பாங்க, தண்ணி மாதிரி வைக்க மாட்டாங்க. செமி கிரேவி வந்து இந்த தலைக்கறிக்கு வந்து பாம்பேயில் வந்து என்னென்னா பாவுன்னு சொல்லுவாங்க. அது பேர் நம்ம ஊரில் என்ன சொல்கிறது, பன்னும்போம். பண்ணுங்கிறது சால்ட்டு பண்ணு பாம்பேயில். இந்த பாவும் தலைக்கறியும் சேர்ந்தோம்னா 2 பாவு தான் டீயில் குடிக்கலாம். தலைக்கறி இருந்தால் 20 பாவு சாப்பிட்லாம், 20 பண்ணு சாப்பிட்லாம். பாம்பேயில் ரொம்ப ஃபேமஸ் தலைக்கறியும் பண்ணும். அதோடு சேர்த்து கொஞ்சம் சைடி சலாடு வேணால் சேர்த்துக்கலாம். அப்போல்லாம் நான் சலாடு சேர்க்க மாட்டேன். இப்போ சலாடு இல்லாமல் சாப்பிடாதீங்க. ஏன்னா சலாடு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லது. தலைக்கறி ஃபேட்டெல்லாம் க்ளீன் பண்ணிடும். வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு 4 நாள் கம்பல்சரி சாப்பிடக்கூடிய ஹைஜீனிக் ஃபுட்டு, நல்ல ஃபுட்டு இது. நான்வெஜ் பிரியருக்கு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. அந்த 10 வயசுக்கு மேலே 20 வயசுக்குள்ளே உள்ளவங்களுக்கு இந்த பாட்டு வந்து ரொம்ப விலையும் சீப்பு, அதே நேரத்தில் குவாலிட்டி நல்லாயிருக்கும், சுவை நல்லாயிருக்கும். தலைக்கறினால என்னென்ன பெனிஃபிட்னா mutton தான், ப்ரோட்டீன் இருக்கும், ஹை ஃபைபர் இருக்கும், அப்புறம் இந்த சுட்ட எஃபெக்ட் இருக்கும். கறியில் அந்த ஸ்கின்னில் வந்து சுடுவாங்க, நல்லா சுட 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 அது ஒரு டேஸ்ட் வந்துடும். காதெல்லாம் சுடுவாங்க. அது கடா வெட்டில் கம்பல்சரி இது வந்து ஒரு ஹைஜீனிக் ஃபுட்டாக இருக்கும். கோயிலில் கருப்பசாமி கடா வெட்டு, இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் குலதெய்வத்தில் வந்து கடா வெட்டுங்கிறது சந்தன கருப்பு அவ்வளோ இது. சந்தன கருப்பு இன்னொன்று பேர்னா
அது
மதுரை வீரன், சந்தன கருப்பு, ரெண்டு காவல் தெய்வங்களுக்கும் கெட்டா வெட்டும் போது ஒரு 10 தலை, 20 கடா வெட்டினா 20 தலை இருக்கும். அப்போ அதை சமைச்சு சாப்பிட்லாங்க. இதான் இது அப்படியே வேகுது பார்த்தீங்களா, அப்படியே வேகுது வரல. இனிமேல் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம். தண்ணி ஊற்றுப்பா, தண்ணி ஊற்றிடும். கம கம கமன்னு இந்த வாசனை. அது நான்வெஜ் பிரியர்களுக்கு, சாரி வெஜிடேரியனுக்கு வாசனை சொல்ல முடியாது, அவங்க இந்த ஸ்மெல் பிடிக்காது. நான்வெஜ் பிரியர்களுக்கு தலைக்கறி அவ்வளோ ஃபேமஸ். இது பியூராக வீட்டில் சமைக்கிறதுனால, மசாலாலாம் ஒரிஜினல் போடுறதுனால எந்த கலப்படமும் இல்லாமல் இது அப்படியே ஒரு 6-7 சீட்டு வேகுது, வேகட்டும். இந்த கறியை வேக வச்சுட்டோம். கறியை வாங்கி கழுவி அதை வேக வைக்கிறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் இருந்தால் போதும். 20 மினிட்ஸில் உங்களுக்கு 10 சீட்டு வந்துடும். இதில் கொக்கை இது கொள்ளை வாங்கி ஃப்ரை பண்ணி கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ணிட்டேன் ஒரு புது டிஷ்னால். இப்போ மருத்துவ குணம் வாய்ந்த ஃபுட்டுகள் தான். மருத்துவம்னா அதுக்காக போய் கீழாநெல்லி வேறு, தூதுவளை அந்த மாதிரி கிடையாது. சிம்பிள் மருத்துவம் இது. இப்போ கொள்ளு சாப்பிட்டா இளைப்போம் அப்படின்னா கொள்ளை மேக்ஸிமம் கொள்ளு வாங்கி சேர்க்க மாட்டாங்க. இப்போ எனக்கு 40-50 கொள்ளு கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். உடம்பு பெருத்தால் கொள்ளு வந்து நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன். ஸோ இப்போ வறுக்கிறோம். மசாலா ஃபஸ்ட்டு போட்டாச்சு, எண்ணெய், கொத்தமல்லி போட்டாச்சு, மிளகாய் போட்டாச்சு, ஜீரகங்க இதா.
சோம்பு சோம்பு பட்டை கிராம்பு.
இந்த மசாலா வந்து நாளடைவில் தான் சேர்த்தது. ஆரம்பத்தில் ஆதி மனிதன்லாம் தலையை சுட்டு மிளகாத்தூளை மிளகாயும் தலைக்கறியும் கடிச்சுக்கிட்டு தின்ன காலங்கள் உண்டு, ஒரு 4000 வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறமேல தான் கண்டுபிடிச்சோம் மிளகா மசாலாவை. மசாலாவிலேயே இன்னும் பாதி பேர் மசாலா இந்த மார்வாடி ஜெயின் எல்லாம் பூண்டு, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா உடம்பை டிஸ்டர்ப் பண்ணுமா.
சாஃப்ட் நேச்சர், மூளை நல்லா வேலை செய்யுமா அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்ம தமிழ் ட்ரெடிஷனில் வந்து மிளகு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை உழைக்கிறவங்களுக்கு நாக்கு வந்து உடம்புல உள்ள பாட்டு வரலையும் மெயினாக ருசி. அதனால் சேர்த்து தான் போடணும். இதே சாம்பாராக இருந்தால் நான் போட மாட்டேன். கசகசா கொஞ்சம் கொட்டிடணும். மனம் பச்சை வாடை போகும்.
போதும்.
வெஜிடேரியன் நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான்வெஜ்ஜாக இருந்தால் விரும்பி பார்க்குறீங்க. இஞ்சி பூண்டு வாசனை போட்டோம், போயிடுச்சு பாருங்க. நல்லா ஃப்ளாட்டாக இருக்கணும் அந்த கடாய். அதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்ம பர்மனெண்ட் டிஷ்ஷு வெங்காயம், சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், போடலாம். பர்மனெண்ட் டிஷ் இது பாடிக்கு. போட்டு வதக்குங்க. தேங்காய் அதுக்கப்புறம் வதங்கட்டும் நல்லா. இப்போ கொஞ்சம் தேங்காய் சில்லி போட்டுக்கலாம், அப்படியே அரைச்சி போடலாம். தேங்காய் இது போட்டுக்கலாம், தக்காளி போடலாம். ஸோ நல்லா வதக்கியாச்சு முருவலாக. இதை கிரைண்ட் பண்ணி மசாலாவை குக்கர் இறங்குனதுக்கப்புறம் ஒரு அது வெந்து முடிஞ்சிடும். ஒரு 5 சீட்டி 6 சீட்டி. அப்புறம் இதையும் போட்டு ஒரு 2 சீட்டி வச்சுக்கலாம். Dish ready. கொத்தமல்லி புதினா பூவி இறக்கிற வேண்டியதான். ஸோ தலைக்கறி குழம்பு ஒரு 25 minutes maximum half an hour குழம்பு தான். ஸோ நிறைய மசாலா சேர்த்தாலும் கச்ச கச்சன்னு போயிடும். மெயின் டிஷ்ஷு கொள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் பருப்பு கையில் கொஞ்சம் குறைச்சிருக்கேன். ஸோ இதை நல்லா அரைச்சி இப்போ இறக்கும்போது இறக்கிடுவேன். ஸோ அரைச்சி வச்ச மசாலா தலைக்கறி குழம்பு மசாலா அரைச்சி வச்சது கலந்தாச்சு. ஆஹா, நல்லா வெந்திருக்குது. தலைக்கறி இப்படி வேகணும். ஸோ தலைக்கறி குழம்பு பாருங்கள், இதுதான் சுட்ட தலைக்கறி குழம்பு. மசாலா அதிகமாக போடல. நான் வந்து கொள்ளு போட்டிருக்கேன், போட்டிருக்கணும் கறி, எலும்பும் கறியும் கலந்து தான் இருக்கும். இப்போ இறக்கும்போது இதில் வந்து மூளைப்பிரை போட்டுக்கலாம், இல்லை இதுலேயும் போட்டுக்கலாம். உங்களுக்கு மசாலா இதில் கொதிக்கணும். இந்த புதினா கொத்தமல்லி கொடுப்பா, முடிஞ்சுது. இன்னொரு பக்கம் சைடிஷ் சாப்பாடு வந்து புலாவ் பிரியாணி, கோதுமை பிரியாணி, இதோட காம்பினேஷன். இது வந்து வச்சாச்சு. கோதுமை பிரியாணி கூட்டு மாதிரி கோதுமை புலாவ், இந்த காம்பினேஷன் வித் தலைக்கறி, இது ரெண்டும் சாப்பிட்றோம். எல்லாம் முடிஞ்சுது, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தலைக்கறி குழம்பு ரெடி. ஒரு 10 துண்டு 15 துண்டு இருந்தால் போதும். கிரேவி தான் நமக்கு மெயின், எசன்ஸு தான் மெயின், கறி மெயின் இல்லை. அந்த கறியோட எசன்ஸும் கொள்ளு எசன்ஸு, மசாலா எசன்ஸு, இதெல்லாம் கலந்த கிரேவி. இது புலாவில் சாப்பிட்லாம், இட்லி, தோசை, தலைக்கறி குழம்பு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். பாம்பே இருந்தால் பாவில் தொட்டு சாப்பிட்லாம். ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுட்டா தலைக்கறி ஸ்பெஷல் அப்படியே எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் சாப்பிட்றத வந்து தனி வீடியோவில் போடுறேன். இது வாரத்துக்கு ஒரு டைம், மாதத்துக்கு ஒரு 2 டைம்ஸ் கம்பல்சரி குக்கிங் பண்ணுவேன், சாப்பிடுவேன். இப்போ குக்கிங் பண்ண டைம் இருந்துச்சு, அதனால் குக்கிங் பண்ணிட்டேன். ஒரு சில இதை வந்து எங்கள் மிஸ்ஸஸ் வந்து 100% அவங்க தான் குக்கிங் பண்ணுவாங்க. மார்னிங் 10 o'clock போவேன் நான் ஷூட்டிங்க்கு. இப்போ 6:30க்கு வாங்கி நான் 8:30க்கு சமைச்சு 8 o'clock நான் சமைச்சு எடுத்துக்கிட்டு ஷூட்டிங் போயிடுவேன். காலையில் தலைக்கறி வித் இட்லி, மத்தியானம் அந்த இட்லி இருக்கும், இடியாப்பம் இருக்கும், செட்டு தோசை இருக்கும், காம்பினேஷன். அதே மாதிரி மத்தியானம் பார்த்திங்கன்னா ரைஸ் காம்பினேஷன், லெமன் ரைஸ் இருக்கும், சப்பாத்தி இருக்கும், காம்பினேஷன். ஸோ காலையில் கிளம்புவேன். இன்றைக்கி வந்து வீடு தான். ஸோ பார்த்துட்டிங்களா, இதான் தலைக்கறி குழம்பு. ஓகே, சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது புலாவ். புலாவ் கொஞ்சம் ஆறணுன்னா சூப்பராக தான் புலாவ். கொள்ளு சுட்ட தலைக்கறி குழம்பு, கொள்ளு சுட்ட தலைக்கறி குழம்பு வித் காம்பினேஷன் கோதுமை ஐட்டம்.